என்ன வேணும்? இங்கே பார்த்து சொல்லு.
ஆண்டு நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி தொடர்பான வழக்கின் விசாரணையை ரத்து செய்ய
இங்கே பார்த்து சொல்லு. ஐயோ, காலை கீழே. இங்கே வா சாமி.
சென்னை
என்ன கேட்டா? என்ன ஆத்தாட்ட என்ன கேட்டா?
உயர்நீதிமன்றம் உத்தரவு.
என்ன அதுல என்ன இருக்குது வாங்குறதுக்கு? ஆ? ஆ?
இலவச
எது?
வெற்றி பெற
என்ன வேணும்?
கூறியது.
ஆ?
வேணும்.
ஆ?
வேணும்.
பைட்டா?
3 கோடி ரூபாய் மோசடி வழக்கில் அமைச்சர் எம்.ஆர்.
என்ன சொல்ற?
விஜயபாஸ்கர் சகோதரரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி. சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதால் முன்ஜாமீன் வழங்க முடியாது என சென்னை உத்தரவு.
கரெக்டா சொல்லு. பேரிச்சம்பழமா?
மாலையா?
அந்த மாலை மாதிரி வேணுமா?
முன்கூட்டியே ஓடிடியில் ரிலீஸ்
டிவியில போறதில்ல நீ கேட்டா.
இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேங்க. சரி, எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பருப்பு சாம்பார், பருப்பு ரசம், அப்புறம் சாப்பாடு ஆஸ் யூஸ்வல். சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம். நிறைய வீட்டில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி வாங்க சாப்பிட்லாம்.